தங்கப்பூவே ஒரு தேவதை வந்தது என் வழிதானே.
டேய் ஆதிக்குட்டா, ஏன்டா சோகமாக்கா? கை வலிக்கா? பாவு பாவு. அச்சோ, கையில வாவு வந்துட்டுன்னு அழுவுடியா? அழுவாத. அது நீ போய் விளக்குல கை வச்சனால தானே உனக்கு கை சுட்டுட்டு. அன்னைக்கு அக்கா வந்து சொன்னல்லடா, விளக்கு கிட்ட போக கூடாது, விளக்கு தொட்டா கை சுட்டுடுன்னு. அப்ப நீ ஏன் போய் விளக்குல கை வச்ச? அதான் உனக்கு சுட்டுட்டு. இது பாவு. அச்சோ, உனக்கு வலிக்குதா? அழுவாத. அப்பா தான் உனக்கு மருந்து போட்டு விட்டாருல்ல, அப்ப வலிக்காது. அப்புறம் நீ அதையே தொட்டுட்டே இருந்தா ரொம்ப வலிக்கும். நீ அதை தொடாத. நம்ம வேற என்னாச்சும் விளையாடலாமா? அப்ப உனக்கு வலிக்காது. நீ ஆடிக்குட்டா, உனக்கு பலூனா பிடிக்கும்ல? அக்கா நிறைய பலூன் வச்சிக்க. இரு, உனக்கு பலூன் எடுத்துட்டு வரேன். நம்ம பலூன் வச்சு விளையாடலாம். அப்பனா உனக்கு வலிக்கவே வலிக்காது. இரு, அக்கா போய் பலூன் எடுத்துட்டு வரேன். பாபு, பாபு. தொட்டுடாய். இங்க பாத்தியா அக்கா எவ்வளவு பலூன் வச்சிக்க? பகு, பகு. ஆமாண்டா ஆதிக்குட்டா, இங்க பாத்தியா அக்கா 5 பலூன் வச்சிக்க. இதுல உனக்கு எவ்வளவு பலூன் வேணும்? 1 வேணுமா, 2 வேணுமா, 3 வேணுமா, இல்ல 5 வேணுமா? எல்லாமே உனக்கு வேணும்னாலும் அக்கா தரேன், சரியா? அக்கா உனக்கு பலு தர மாட்டேன் அப்படி சொல்ல மாட்டேன். ஏன்னா உனக்கு கையில வாவு வந்துட்டுல, நீ பாவம். அதனால நீ எல்லா பல்லுமே வச்சுக்கோ. இந்த பல்லு வச்சு விளையாடிக்கோ, அப்ப உனக்கு கை வலிக்காத. பாபு பாபு. என்னவா பல்லு காய்ச்சாலும் சிரிக்க மாட்டேக்கா? பாபு பாபுன்னு கைய பார்த்துட்டிருக்கான். பாவம் ஆதிக்குட்டாக்கு ரொம்ப வலிக்குதோ. ஆதிக்குட்டா, பாபு பார்த்துட்டே இருந்தா வலிக்குடா. பாபு பார்க்காத, நம்ம விளையாடலாம், அப்ப உனக்கு வலிக்காது. பாபு. என்னம்மா வாவு பார்த்துட்டே இருக்கா? அப்பா சொல்லுவாங்க, வாவு வந்தா வாவு பார்த்துட்டே இருந்தா ரொம்ப வலிக்கும், அது பார்க்காம விளையாண்டுட்டு இருந்தாதான் வலிக்காதுன்னு. சரி, நம்ம ஆதிக்குட்டாவ என்னாச்சும் விளையாட்டு ஜாமா காமிச்சு சிரிக்க வைக்கலாம். அப்ப ஆதிக்குட்டாக்கு வலிக்காது.
ஆதி, இந்தடா பால் குடி.
அம்மா, ஆதிக்குட்டா சும்மா கையே பார்த்துட்டு வாவு வாவு சொல்லிட்டே இருக்கா. பாப்பா பல்லு காய்ச்சாலும் சிரிக்கவே மாட்டேங்கா.
ஐயோ, உனக்கு கை ரொம்ப வலிக்குது போல இருக்கு, அதனால தான் கையே பார்த்துட்டு உட்காந்துருக்கான். டேய் ஆதி,
இது பாகு.
என்னடா செல்லம் கை ரொம்ப வலிக்குதாடா? ஐயோ, எல்லாம் அம்மாவால தான்டா. அம்மா மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்திருந்தா உனக்கு கையில சூடு பட்டிருந்திருக்காது. நான் ஒரு பைத்தியக்காரி, விளக்கு அப்படியே வச்சுட்டு போனதுனால தான் நீ வந்து விளக்க தொட்டுட்ட. அம்மாவை மன்னிச்சிருடா, அம்மாவால தான் உனக்கு கை சுட்டுருச்சு. சே, எப்பவுமே சிரிச்சுட்டு விளையாடிக்கிட்டு இருக்க பையன் இப்படி என்னால கையில சூடு பட்டு உட்கார்ந்துருக்கான். அம்மாவை மன்னிச்சிருடா ஆதி, அம்மாவால தான் உனக்கு கையில அடிபட்டுருச்சு, ரொம்ப வலிக்குதாடா. உனக்கு கையில சூடு பட்டதுக்கு பதிலா எனக்கு கையில சூடு பட்டிருந்திருக்கலாம், அம்மா தாங்கி இருந்திருப்பேன். ஆனா பாவம், நீ எப்படி தாங்குவ? ரொம்ப வலிக்குதாடா செல்லம். எல்லாம் என்னாலதான், நான் கவனமா இல்லாததுனாலதான் இப்படி ஆயிடுச்சு.
அம்மா அழுவுறாங்க. உனக்கு கையில வாவு வந்துட்டுல, அதான் அம்மா அழுவுறாங்க. பாகு, நீ சோகமா இருந்தனா அம்மா இன்னும் அழுந்துட்டே இருப்பாங்க. அம்மா அழுவாம இருக்கணும்னா நீ சோகமா இருக்காத, நீ சிரிச்சா அம்மாவும் சிரிச்சுவாங்க. ஆமா யாரிக்குட்டா, நீ சோகமா இருக்காத. இரு, நான் உனக்கு பிடிச்ச கார் வண்டி எடுத்துட்டு வரேன். அது வச்சு நம்ம ரெண்டு பேரும் விளையாண்டலாம். அப்ப உனக்கு வலிக்காது. அப்ப நீ சிரிச்சிட்டேன்னா அம்மாவும் அழுவ மாட்டாங்க. இது அக்கா போய் உன்னோட கார் வண்டி எடுத்துட்டு வரேன்.
ஐஷு, ஏய் என்னாச்சு ஐஷு?
அப்பா, அது தம்பிக்கு கையில சூடு பட்டுட்டுல, அதான் அம்மா அழுவுறாங்க.
என்னது அது நேத்துல சூடுபட்டுச்சு? அவனே சரியாயி அழாம உட்காந்துட்டு இருக்கான். இப்ப உன் அம்மா எதுக்கு அழுதுட்டு இருக்கா?
எங்க நேத்துனாலும் அவனுக்கு கையில சூடு பட்டதுக்கு காரணம் நான் தானங்க. என்னால தானே அவனுக்கு கையில சூடு பட்டுச்சு.
ஆமா, அவன் கையில சூடுபட்டதுக்கு காரணம் நீதான். நீ கவனம் இல்லாம விளக்க வச்சதுனாலதான் அவன் கையில சூடுபட்டுச்சு.
எங்க நானே என்னாலதான் அவன் கையில சூடு பட்டுச்சுன்னு வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருக்கேன். ஒரு பேச்சுக்காவது உன்னாலெல்லாம் இல்ல, ஏதோ தெரியாம நடந்துருச்சு, பரவாயில்ல விடுன்னு சொல்லலாம் இல்லைங்க.
<laughs> சரி விடு, உன்னாலெல்லாம் இல்ல, ஏதோ தெரியாம நடந்துருச்சு. நேத்து அவன் கையில சூடு படணும்னு இருக்கு, பட்டுருச்சு, அவ்வளவுதான். அதுக்கு என்ன இப்ப அவனே அழாம பேசாம உட்காந்துருக்கான், நீ எதுக்கு இப்ப அதை நினைச்சு அழுதுகிட்டு இருக்க?
இல்லங்க, எப்பவும் சிரிச்சுட்டு கலகலன்னு விளையாடிட்டு இருக்க பையன் கையில அடிபட்டதையே பார்த்துட்டு அமைதியா உட்கார்ந்துருக்கான். பார்க்கும்போதே பாவமா இருக்குங்க. அதுலயும் அவனுக்கு சூடு படுறதுக்கு காரணம் நான் தான் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஒரு அம்மாவா கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம இருந்திருக்கேன். எப்பவும் நீங்க என்ன திட்டுறது சரிதான்.
ஐயோ ஐஷு, அது நேத்து அவன் விளக்குல கை வச்சு அழுதப்போ அந்த டென்ஷன்ல உன்னை ஏதோ தெரியாம திட்டிட்டேன். அப்புறம் நீ கவனம் இல்லாம விளக்கப்படி வச்சுட்டு போயிருக்க கூடாதுதான். இருந்தாலும் நீ என்ன ஆதி வந்து கை வைப்பான்னு தெரிஞ்சே வேணும்னா வச்சுட்டு போன. தெரியாம நடந்து போச்சு விடு, எல்லாமே ஒரு பாடம் தான். இப்ப தெரிஞ்சதுல இதுக்கப்புறம் நீ கவனமா இருப்பல்ல?
கவனமா இருப்பேங்க. ஆனாலும் இப்ப என்னால தானே ஆதிக்கு கையில சூடு பட்டுச்சு.
ஏய், என்ன திரும்ப முதல்ல இருந்து வரியா? இப்ப என்ன நான் ஒன்னால சூடு படலன்னு சொல்லணுமா? சரி, ஒன்னால சூடு படல, என்னாலதான் சூடு பட்டுச்சு, போதுமா? இந்த விஷயத்தை விடுமா கொஞ்சம்.
என்னங்க நீங்க? நான் எவ்வளவு சீரியஸா வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்க என்னடா விளையாடிட்டு இருக்கீங்க?
ஐயோ, இப்ப என்னடா உன் பிரச்சனை? ஐஷுமா, இப்ப எதுக்கு நீ அழற? எனக்கு உன்னோட ஃபீலிங்ஸ் புரியுது. ஆதி கையில சூடு பட்டுருச்சுன்னு தெரியும் போதே ஒரு அம்மாவா உனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு எனக்கு தெரியும். இதுல வேற நீ கவனம் இல்லாம விளக்கு வச்சதுனாலதான் அவன் வந்து கையை சுட்டுக்கிட்டான்னு நினைக்கும் போது உனக்கு இன்னும் கஷ்டமா இருக்கும். ஆனா பரவாயில்ல விடுடா, குழந்தைங்க இருக்கிற வீட்டுல நம்ம எவ்வளவு கவனமா இருந்தாலும் இந்த மாதிரி சில தப்பெல்லாம் நடக்கிறது தான். இது ஒன்னும் நம்ம வேணும்னே பண்றது இல்ல, அது தெரியாம நடந்தது தானே. பரவாயில்ல விடு, இதுக்கப்புறம் நீ இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு ரொம்ப கவனமா இருப்பல்ல.
யாரிக்குட்டா, இங்க பாத்தியா உனக்கு பிடிச்ச கார் வண்டி. இது எப்படி போகும்? ட்ரியோ ட்ரியோட போகும்ல. காகு இது பூ பூ. ஆமாண்டா ஆதிக்குட்டா, இது பூ பூன்னு போகும்ல. இந்தா, இது ஓட்டு பார்க்கலாம். பூ பூ கி. ஐ, ஆதிக்குட்டா சிரிச்சிட்டா. பூ பூ.
அங்க பாரு, உன்னாலதான் அவனுக்கு அடிபட்டுருச்சு, அதான் அவன் விளையாடாம பாவமா உட்காந்துருக்கான்னு சொன்னல, அவனே எல்லாத்தையும் மறந்துட்டு சிரிச்சு விளையாடிக்கிட்டு இருக்கான் பாரு.
பூ பூ. அம்மா, இங்க பாருங்க, ஆதிக்குட்டா சிரிச்சிட்டா. ஆதிக்குட்டாக்கு இப்ப கை வலிக்கவே இல்ல.
இல்லாட்டியும் அவனுக்கு கைவலி எல்லாம் நேத்தே சரியா போச்சுடாமோ. அது நம்ம எல்லாருமா சேர்ந்து கையில அடிபட்டுருச்சு அடிபட்டுருச்சுன்னு சொன்னோம்ல, அதான் அவனே கையில என்னமோ ஆயிடுச்சுன்னு நினைச்சுக்கிட்டு கையவே பாத்துட்டு இருந்தான். ஆனா அதை மறந்துட்டு இப்ப விளையாடும் போது அவனுக்கு கைவலி எல்லாம் இல்ல பாத்தியா?
ஆமாப்பா, நீங்க சொல்லுவீங்கல்ல, கையில வாவு வந்துச்சுன்னா அத பார்த்துட்டே இருந்தா வலிச்சிட்டே இருக்கும். அத பார்க்காம நம்ம விளையாண்டிட்டே இருந்தோம்னா அது வலிக்கவே செய்யாது இல்லப்பா?
ஆமாண்டாமோ. அங்க பாரு ஐஷு, கையில சூடு பட்டவனே அதையெல்லாம் மறந்துட்டு அவன் பாட்டுக்கு சிரிச்சு விளையாடிக்கிட்டு இருக்கான். நீ எதுக்கு ஐஷு அதையே நினைச்சு நினைச்சு அழுதுகிட்டு இருக்க? இங்க பாருடா, அதான் அவனே சரியாயிட்டானே, விடுடா.
அப்பா, பாப்பா அழுதா அப்பா பாப்பாக்கு ஐஸ்கிரி வாங்கி தருவீங்கல்ல, அந்த மாதிரி அம்மாக்கும் ஐஸ்கிரி வாங்கி கொடுங்க. அப்ப அம்மா அழுவ மாட்டாங்க.
பூரியா? எனக்கு ஒன்றும் ஐஸ்கிரீம் வேண்டாம்.
என்னடாமோ அதிசயமா இருக்கு, உன் அம்மா ஐஸ்கிரீம் வேண்டான்னு சொல்றா. இன்னைக்கு கண்டிப்பா மழை வர போகுது.
எங்க கொஞ்சம் போங்க, நான் நிஜமா தான் சொல்றேன், எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
வேண்டாமா? சரி, ஐஸ்கிரீம் வேண்டாம்னா பரவாயில்ல, எல்லாருமே ஷாப்பிங் போலான்னு கூப்பிடுறதுக்கு தான் வந்தேன். ஷாப்பிங்கும் வேண்டாமா?
அப்பா, ஷாப்பிங் போடம்மா. ஷாப்பிங் போலப்பா, ஜாலியா இருக்கும்.
ஷாப்பிங்கா? இப்போ எதுக்கு ஷாப்பிங்?
என்னடி எதுக்கு ஷாப்பிங்னு கேக்குற? இப்பதான் பையனுக்காக அழுதுட்டு இருக்கவும் பையன் மேல பாசம் இருக்குன்னு நினைச்சேன். ஆனா பையனுக்கு அடுத்த வாரம் பர்த்டே வருதுன்னு கூட மறந்துட்டியா?
ஐயோ ஆமால்ல, அடுத்த வாரம் உனக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே, அதுக்கு நம்ம எதுவுமே வாங்கலல்ல.
எதுவுமே வாங்கலல்ல. இப்ப சொல்லு, நான் தான் வேலை டென்ஷன்ல மறந்துட்டேன்னா நீயாவது எனக்கு ஞாபகப்படுத்தி இருக்கணும்ல. அதுலயும் ஃபர்ஸ்ட் பர்த்டே எல்லாரையும் கூப்பிட்டு கிராண்டா பண்ணணும்ல.
ஆமாங்க, ரியாவுக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே எப்படி எல்லாரையும் கூப்பிட்டு கிராண்டா பண்ணணுமோ அதே மாதிரி ஆதியோட ஃபர்ஸ்ட் பர்த்டேவும் எல்லாரையும் கூப்பிட்டு கிராண்டா பண்ணணும்.
அதெல்லாம் கிராண்டா பண்ணிடலாம். எல்லாம் கிராண்டா பண்ணணும்னா அதுக்கு எல்லாம் வாங்கணும்ல. அதான் இன்னைக்கு எல்லாரும் ஷாப்பிங் போயிட்டு ஆதிக்கு Dress, ரியாக்கு Dress, பர்த்டேக்கு தேவையானது எல்லாமே வாங்கிட்டு வந்துடலாம்.
ஹை ஜாலி, ஷாப்பிங் போடோம். டேய் ஆதிக்குட்டா, நம்ம ஷாப்பிங் போடோமே. ஷாப்பிங். ஆமாடா ஷாப்பிங். நம்ம ஷாப்பிங் போயிட்டு நிறைய பால், கார்டு, பல்லு, சாக்கி எல்லாமே வாங்க போறோமே. நம்ம ஷாப்பிங் போய் நிறைய பல்லு எல்லாம் வாங்கி உனக்கு ஹாப்பி பர்த்டே கொண்டாட போறோமே. ஹாப்பி ஹாப்பி. ஆமாடா ஆதிக்குட்டா, உனக்கு பெரிய கேக் எல்லாம் வெட்டி ஹாப்பி பர்த்டே கொண்டாட போறோம். அப்பா அப்பா அம்மா ஷாப்பிங் போகும்போது பிங்கு டிங்கு எல்லாருமே கூட்டிட்டு போலாம், அப்படி ஜாலியா இருக்கும்.
ஓகேடாமோ, அவங்க இல்லாமையா? அவங்களையும் ஷாப்பிங் கூட்டிட்டு போலாம்.
ஹை ஜாலி. ஏய் ஆதிக்குட்டா, நீ நானு பிங்கு டிங்கு நம்ம எல்லாருமே நாளைக்கு ஷாப்பிங் போறோமே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நாளைக்கு சீக்கிரமா வந்துருங்க, நம்ம ஷாப்பிங் போக போறோமே. லேட்டா வந்தா அப்புறம் அப்பா விட்டுட்டு போயிடுவாரு, அதனால சீக்கிரமா வந்துங்க. நம்ம ஆதிக்குட்டாக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே வர போகுதுல்ல, அதுக்கு தான் நம்ம ஷாப்பிங் போக போறோம். நம்ம போய் ஆதிக்குட்டாக்கு புது ட்ரெஸ் வாங்கலாம், அப்புறம் பல்லு வாங்கலாம், அப்புறம் நிறைய சாக்கி வாங்கலாம். உங்களுக்கு என்னாச்சும் வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கோங்க, அப்பா காசு கொடுப்பாரு.
என்னது?
<laughs> உங்க பொண்ணு உங்க பர்ஸ பஞ்சராக்க பிளான் பண்ணிட்டா.
<laughs> அப்பா அப்படிதான் சொல்லுவாங்க, ஆனா எல்லாமே வாங்கி கொடுப்பாங்க. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, எல்லாருமே வாங்க. நம்ம ஜாலியா ஷாப்பிங் போய் எல்லாமே வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்புறம் நாளைக்கு ஷாப்பிங் போலாம், எல்லாரும் வந்துடுங்க. பாப்பாவும் ஆதிக்குட்டாவும் நாளைக்கு வரோம். பை. ஆதிக்குட்டா பாய் சொல்லுடா. பை.